அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பல்லி வீட்டில் இருந்தால் இதை பாருங்க அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஆமாங்க, வீட்டில் பல்லி இருக்கலாமா வேண்டாமா என்ற அந்த கேள்விக்கான பதிலும் இதில் இருக்குது. அனுபவ ரீதியாக நீங்கள் உணர்ந்திருந்தீங்க இது உண்மை அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். வீட்டில் பல்லி இருக்கிறது ரொம்ப உத்தமமான விஷயம்தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில் மற்றும் வரவேற்பறையில் இருக்குது அப்படின்னா தனலாபம் உண்டாகும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. செல்வ கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சில நேரத்தில் இந்த பல்லி பேசுகிறது, அதாவது கவுளி கத்துது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில நேரங்களில் நம்மளுக்கு உத்தரவு கொடுப்பதாக கூட அந்த பல்லிகள் சப்தமிடும். அதெல்லாம் அவர் அவர் அனுபவத்தில் பார்த்துருப்பாங்க. சில இடத்துல பேசினா தேவையில்லாத வம்பு வழக்குகள் வருவது, சில இடங்களில் பேசினா துர்ச்செய்திகள் வருவது, சில இடங்களில் வீட்டில் பேசிச்சு அப்படின்னா நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அவரவர் அனுபவத்தில் கண்டிருப்பார்கள். அது அவரவர் நம்பிக்கையும் கூட. இது சகுனம் அப்படிங்கிறதுக்குள்ளே வருமா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குள்ளேயும் வரும். சரி, இதுக்கு முக்கியத்துவம் உண்டா அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் உடையது அப்படின்னு சொல்லலாம் வீட்டில் பல்லி இருக்கிறது. சில பேர் பல்லியை கண்டாலே எனக்கு ஒவ்வாமை அல்லவா அப்படின்னு பிடிச்சி தூக்கி வெளியே போட்டுருவாங்க. சில பேர் அதை விரட்டுறதுக்காக மருந்துகளெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதெல்லாம் அவசியமே இல்லை. இருந்தாலும் அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறப்ப அவங்க அதை செய்கிறாங்க. அது அவர்களை சொல்லியும் தப்பு இல்லை. ஆனால் ஒரு வீடு அப்படின்னு இருந்ததுன்னா பல்லி இருக்கிறது ரொம்ப நல்லது, அதை மறந்துட வேண்டாம். சரி, இது எங்கெல்லாம் நம்ம பார்க்க முடியும்? இப்போ இந்த பரமபத வாசல் இருக்கு இல்லையா ஸ்ரீரங்கத்தில், அதே போல் இந்த மாதிரி ஒரு முக்கியமான நிகழ்வுகள், ஆன்மீக நிகழ்வுகள் எல்லாம் இருக்கும் போது அந்த வெள்ளியில் பல்லி இருக்கும். அதை பார்க்கறது மகாலட்சுமியை தரிசிப்பதற்கு ஈடானது அப்படின்ட்டு சொல்லப்படும். அதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதிர்ஷ்டத்தின் குறியீடாக சில நேரங்களிலே அந்த பல்லிகள் இருக்கின்றன அப்படிங்கிறது. அதனால தான் வீட்டில் பல்லி இருக்கிறது நல்லது அப்படிம்பாங்க. சில பேர் வீட்டில் பல்லி இல்லை அப்படின்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. பல்லி இருக்குது ஆனால் பேசலை அப்படின்னாலும் வருத்தப்படுவாங்க. காரணம், அது ஒரு தெய்வ அம்சமாக பார்ப்பதன் காரணம்தான் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பல்லியே பேசலை அப்படின்ட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் குலதெய்வத்திற்கு விளக்கு போட்டு வேண்டிக் கொள்ளும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே அந்த பல்லிகள் பேசும் அப்படிங்கிறதும் சொல்லப்படும். சரி, இதில் இந்த பல்லி பேசுகிறோட திசை அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வச்சு சில பலன்கள் சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். அந்த சாஸ்திரம் தெரிந்தவர்களுக்கு அதை பற்றி தெளிவான புரிதல் இருக்கும். தினமுமே அந்த இடங்களை வச்சு நம்மளால் கணிக்க முடியாது. சனிக்கிழமைனா ஒரு இடத்துல, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைகளும் எந்த திசையில் பேசுகிறது என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறுபடும். அது முடிஞ்சால் நம்ம இன்னொரு பதிவாக அதை கொடுக்கலாம். இப்போதைக்கு அந்த பல்லி விழுந்துருச்சு, உடல் பாகங்களில் விழுந்துருச்சுன்னா சில சகுனங்கள் சொல்லுவாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக தலையில் விழுந்தால் கலகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாம் உண்டாகும் அப்படிம்பாங்க.
கூந்தலில் விழுந்ததுன்னா லாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெற்றியில் விழுந்ததுன்னா பட்டாபிஷேகம் செய்வார்கள், அதாவது ஒரு ராஜ பதவி மாதிரி அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு ஐதீகமாக சொல்லுவாங்க. புருவத்தில் விழுவது அப்படின்னா ராஜ அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு உண்டாகும், பெரிய இடத்துல இருந்து நம்மளுக்கு சில விஷயங்கள் எதிர்பாராமல் கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வலது கண் மேலே விழுந்துருச்சுன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ் உதட்டு பகுதியில் விழுந்தது அப்படின்னா தனலாபம் உண்டாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வலது காது தீர்காயுசை வந்துட்டு குறிப்பதாக இருக்கும் அப்படிம்பாங்க. இடது மணிக்கட்டு கீர்த்தி உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படும். மார்பில் விழுந்துச்சுன்னா தனலாபம் உண்டாகும்பாங்க. தேகத்தில் அப்படிங்கும்போது தீர்க்க ஆயுஸ் உண்டாகும்பாங்க. வயிற்றுல விழுந்ததுன்னா தானிய லாபம் அப்படிங்கிறதும், அதே போல் அது வடது இடது பாதங்களில் விழுகுது அப்படிங்கும்போது பிரயாணம் ஏற்படும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்கான அந்த சந்தர்ப்பங்கள் உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் நிறைய இருக்குது. அதில் தேகத்தில் ஏறி ஓடுச்சுன்னு வச்சுங்க, உடம்பு மேலே ஏறி ஓடுச்சுன்னா தீர்காயுள் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்துட்டு இந்த பல்லிகளை வைத்து குறிப்பிடுவார்கள். இன்னும் பல்லி பேசுகின்றது அனுபவத்தின் வாயிலாக நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட திசையில் பேசும்போது நல்லது நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வீட்டில் பெரியவங்க கணிச்சு வச்சுருப்பாங்க. அது ஒவ்வொரு நாட்களுக்கு ஏற்றாற் போல் மாறும். அது பின்னொரு பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அப்போ வீட்டில் பல்லி இருக்குது அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்போ சமையலறை அங்கே பல்லி சுற்றிகிட்டு இருக்குன்னா அதை மெதுவாக துரத்தி விட்டுடலாம் வெளியே. வரவேற்பறைக்கு சென்று விட்டால் பெரும்பாலும் அங்கே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து பெரும்பாலும் வரவேற்பறை பூஜை அறையில் இருக்கும். அப்படிங்க சமையலறையில் இருக்குது அப்படின்னா பாத்திரங்களை எல்லாம் மூடி வைத்துக்கொள்வது நல்லது. அதுலேயும் நம்ம அதையும் பார்க்கணும் இல்லையா? அதை சாப்பாட்டு உணவுப் பொருட்குள்ளே விழுவுறது அவ்வளவு நல்லதும் கிடையாது. அதனால் அதனால் அதெல்லாம் மூடி வச்சுக்கணும். முடிஞ்சால் அங்கே இல்லாமல் வந்து வரவேற்பறைக்கு கூட நம்ம அதை அனுப்பி வைக்கலாம், தவறு கிடையாது. மற்றபடி அதை நினைத்து நாம் கவலை கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அது அதிர்ஷ்டத்தின் குறியீடாகவே காண்கிறோம். சிலர் அதை துரதிர்ஷ்டத்தின் குறியீடாக சில ஊர்களிலே பார்க்கப்படுகிறது. அது அவரவர் அனுபவத்தை பொறுத்தது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அன்பர்களே. உங்கள் அனுபவத்தில் இது புரிதல் ஏற்பட்டு சரின்னு பட்டுச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.